நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அணுவுக்கு அணுவாய், அப்பாலுக்கு அப்பாலாய், அப்பாலுக்கு அப்பாலாய் மகா கைலாசத்தில் இருக்கும் மகாகணபதி பரம்பொருளை தேடத் துவங்கினீர்களானால், பிரார்த்திக்கத் துவங்கினீர்களானால், சரணடையத் துவங்கினீர்களானால், அணுவுக்கு அணுவாய் உங்களுக்குள் இருந்து பாதை திறந்து பெருமான் வெளிப்படுவார். அதேபோல் அணுவுக்கு அணுவுக்குள் உங்களின் உள்ளுக்குள், ஆன்மாவின் உள்ளுக்குள், உங்கள் உயிரின் உயிர்ப்பிற்குள் மகாகணபதி பரம்பொருளை தேடினீர்களானால், அப்பாலுக்கும் அப்பாலாயிருக்கும் கைலாசத்திலிருந்து அவர் உங்கள் உயிரின் உயிர்ப்பிலிருந்தே வெளிப்படுவார். உங்கள் உயிரின் உயிர்ப்பில் கதவு திறந்து அப்பாலுக்கு அப்பாலிருந்து வெளிப்படுவார். அப்பாலுக்கு அப்பால் இருக்கும் பெருமானைத் தேடினாலும் அணுவிற்கு அணுவில் இருந்து வெளிப்படுவார். அணுவிற்கு அணுவிற்குள் தேடினாலும் அப்பாலுக்கு அப்பாலிருந்து வெளிப்படுவார். சோ அணுவிற்குள் அணுவாய், அப்பாலுக்கு அப்பாலாய், கணுமுற்றி நின்ற கரும்புளே, கணுமுற்றி நின்ற கரும்பிற்குள் எவ்வாறு இனிப்பு எல்லா இடத்திலும் பரவியிருக்கின்றதோ, இந்த இடம்தான் என்று இது அது என்று சுட்டிக்காட்ட இயலாது எல்லாவிடத்தும் பரவியிருக்கின்றதோ போல எங்கும் பரந்திருக்கும் பரம்பொருள் நம் சரணாகதிக்கும் பிரார்த்தனைக்கும் பக்திக்கும் ஸ்ரத்தைக்கும் முழுமையாக இறங்கி முழுமையாய் வெளிப்படுவார், வெளிப்படுகின்றார். அதனால் உங்கள் உணர்வை ஒன்று திரட்டி, உயிரை ஒன்று திரட்டி, மனத்தை ஒன்று திரட்டி, மனம் மொழி மெய் அனைத்தையும் ஒன்று திரட்டி, கான்ஷியஸா மகாகணபதி பரம்பொருளே, நான் எனது எனும் அனைத்தையும் உங்கள் திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன், இங்கு எழுந்தருளுக என்று உங்கள் உயிரிற்குள் பிரார்த்தியுங்கள்.
அல்லது நீங்கள் ஏதேனும் திருமேனியை ஸ்தாபித்திருந்தால் மண்ணாலோ மஞ்சளாலோ கல்லாலோ எதில் வேண்டுமானாலும் எம்பெருமான் மகாகணபதியை அழைக்கலாம். எந்த வடிவத்தில் அழைத்தாலும், எந்த பொருளிற்குள் அழைத்தாலும், எப்படி அழைத்தாலும் எம்பெருமான் எழுந்தருளுவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். பக்தியோடு கண்களால் தீண்டப்பட்ட, பக்தியோடு உணர்வால் தீண்டப்பட்ட திருமேனியின் சக்தியை சாதாரணமாக எடை போடாதீர்கள். எந்த பிராண பிரதிஷ்டை, மந்திர பிரதிஷ்டை எல்லாவற்றையும் அறிந்து செய்பவர்கள் நன்மை, மிகவும் சிறப்பு. அது தெரியாவிட்டாலும் கவலை வேண்டாம். பக்தியோடு, ஆழ்ந்த பக்தி உணர்வோடு உங்கள் முன்பிருக்கும் திருமேனியை கண்கொண்டு பார்த்தீர்களானால், கைவணங்கினீர்களானால் போதும், அங்கு பெருமான் தானே உயிர்த்தெழுவான். உங்கள் உயிருக்குள் வேண்டுமானாலும் அவரை உயிர்த்தெழச் சொல்லி பிரார்த்தியுங்கள். அல்லது உங்கள் முன்பிருக்கும் திருமேனியில் வேண்டுமானாலும் அவரை உயிர்த்தெழச் சொல்லி பிரார்த்தியுங்கள். அல்லது உங்கள் உயிருக்குள்ளோ அந்த திருமேனிக்குள்ளோ இரண்டிலும் உயிர்த்தெழுமாறும் பிரார்த்தியுங்கள். பக்தியும் ஸ்ரத்தையும் சரணாகதியும் நேர்மையான பிரார்த்தனையும் நேர்மையான ஸ்ரத்தையான காதலும் ஸ்ரத்தையான பக்தியும் பெருமான் முழுமையாக வெளிப்படுவதற்கான சூழல் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பக்திக்காகவும் உங்கள் ஸ்ரத்தைக்காகவும் அவர் காத்திருக்கின்றார். பக்தியையும் ஸ்ரத்தையையும் உணர்வையும் ஒன்றாக்கி அவரை அழையுங்கள், உடனே வெளிப்படுவார்.
Nithyananda.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.